கோயமுத்தூர் இன்னர் வீல் கிளப் சார்பாக கோவை இருகூர் பகுதியில் உள்ள கோவை மாநகராட்சி அரசு தொடக்கப் பள்ளிக்கு பதினான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய வகுப்பறைகள் கட்டப்பட்டு மாணவர்களுக்கு அர்ப்பணிக்கும் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை மாவட்டம் இருகூர் தொடக்கப் பள்ளியில் இன்று கோயமுத்தூர் இன்னர் வீல் கிளப் சார்பாக ரூபாய் பதினான்கு லட்சம் மதிப்பீட்டில் புதிய இரண்டு வகுப்பறைகள் கட்டப்பட்டு மாணவர்களின் பயன்பாட்டிற்காக அர்ப்பணிக்கும் விழா நடைபெற்றது. கோயம்புத்தூர் இன்னர்வீல் கிளப் சார்பாக சமூகத்தில் பின்தங்கிய ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை, சமுதாய நலன் கருதி போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பிரச்சாரம், மருத்துவ உதவி, போக்குவரத்து சிக்னல்கள் அமைக்க நிதி உதவி என பல்வேறு சமூக நலப்பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் இதன் ஒரு பகுதியாக கோவை இருகூர் பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு தொடக்கப் பள்ளி வளாகத்தில் கோயம்புத்தூர் இன்னர்வீல் கிளப் சார்பாக புதிய இரண்டு வகுப்பறைகள் கட்டி முடிக்கப்பட்டது. ரூபாய் பதினான்கு லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட புதிய கட்டிடத்தை மாணவர்கள் பயன்பாட்டுக்கு அர்ப்பணிக்கும் விழா இன்று பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. கோயம்புத்தூர் இன்னர்வீல் கிளப் தலைவர் புவனா சதீஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற விழாவில் செயலாளர் ஸ்ரீ வித்யா முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக இன்னர்வீல் கிளப் முன்னூத்தி இருபது மாவட்ட தலைவர் அனிதா நஞ்சையா கலந்து கொண்டு புதிய வகுப்பறைகளை திறந்து வைத்தார். இது குறித்து புவனா சதீஷ்குமார் கூறுகையில், கோயம்புத்தூர் இன்னர்வீல் கிளப் சார்பாக பல்வேறு சமூக நலப்பணிகளை தொடர்ந்து செய்து வருவதாகவும், அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளின் கல்வியின் நலன் கருதி இந்த புதிய வகுப்பறைகள் துவங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். புதிதாக துவங்கப்பட்ட வகுப்பறைகள் ஸ்மார்ட் வகுப்பறைகளாக செயல்படும் விதமாக புதிய ஸ்மார்ட் டிவியும் வழங்கப்பட்டது என்றார். இந்த நிகழ்ச்சியில் இன்னர்வீல் கிளப் நிர்வாகிகள், பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரிய ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் என பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
Well, Inner Wheel Inner Wheel District three two zero. நாங்கள் இன்னர்வீல் பற்றி சொல்லும்போதே எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. Because இன்னர்வீலில் நாங்கள் we doing lot of wonderful projects and team Coimbatore வந்து இந்த பில்டிங் கட்டியிருக்காங்க. ஃபோர்டீன் லேக்ஸ் ப்ராஜெக்ட் இது. நீங்களே பார்க்கலாம். Such a wonderful project and great effort taken by the I S O, president, secretary, everyone, and I'm so so happy with this project. அப்புறம் எல்இடி ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க, கிளாஸ் ரூமில் ஃபேன் ஃபிட் பண்ணியிருக்காங்க, எல்லா சௌகரியமும் போட்டு ஃபென்டாஸ்டிக் ஃப்ளோரிங்கும் போட்டிருக்காங்க. இன்னர்வீல் பற்றி பேசணும்னு சொன்னீங்கன்னா, இன்னர்வீல் வந்து ஆல்வேஸ் இல்லாதப்பட்டவங்கள தேடி நாடி போய் அவங்களுக்கு நிறைய நல்லது பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் எங்களோட மெயின் கோல் வந்து இன்னர்வீல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ், பெண் குழந்தைங்களை காப்பாற்றுறது. நிறைய பேர் பெண் குழந்தைங்களை சின்ன வயசுலேயே ரொம்ப அட்டூழியம் பண்ணிடுறாங்க குழந்தைங்களுக்கு. அந்த மாதிரி குழந்தைங்கள வந்து நாங்கள் போல்டாக அவங்கள போய் ஃபே அவங்கள போல்டாக எப்படி லைஃப்பில் ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்து அவங்கள லைஃப்பில் முன்னுக்கு கொண்டு வர ட்ரை பண்ணுறோம். ரெண்டாவது, இப்போ யாரை பார்த்தாலும் பெரு பெரு பெருமையாக நினச்சிக்கிறாங்க ட்ரக்ஸு, இந்த மாதிரி கஞ்சா அதெல்லாம் பண்ணிவிட்டு. அதில் அதுக்கும் வந்து இன்னர்வீல் கிளப் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கு. அதை பற்றி ப்ராஜெக்ட் எல்லாம். அந்த ட்ரக்கு சாப்பிட்றவங்கள ச யூஸ் பண்ணுறவங்கள விட அதை செல் பண்ணுற விற்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஆளுங்களை கண்டிப்பாக நம்ம பிடிக்கணும். I always feel that Inner Wheel is the best platform a woman can get to develop a personality, leadership qualities and leadership traits. And we can also make good friendship in Inner Wheel. And uh, Inner Wheel is the best platform, I would say, a woman can get, as always I say. And uh, um, a strong woman will stand up for every, everyone, but whereas a stronger woman will stand up for everyone else. So let's together join hands and uh, help those who are in need, those who are very bad in bad in need. And we will definitely uh, try to bring them up, uh, the under marginalized people, and also uh, towards education, old age home, அதெல்லாம் நிறைய பண்ணுறோம். கோயம்புத்தூர் கிளப் வந்து பண்ணாத ப்ராஜெக்டே இல்லை. அவங்கள பற்றி சொல்லணுன்னா president Bhuvana and secretary Vidya, I S O Vidya Prabha, all of them are doing a wonderful job. I'm so, so proud to have them in my team this year. And congratulations, Team Coimbatore. Big hand to them.